الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள் அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால் அன்பிக்கினிய ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சிறப்பான 4 மாதங்களிலே துல்கதாவை முடித்து துல்ஹிஜ்ஜாவிலே நாங்கள் பயணித்து கொண்டிருக்கின்றோம். துல்ஹிஜ்ஜாவிலும் சிறப்பான வளையாளின் அஷர் என்று அல்லாஹ் சத்தியமிடக்கூடிய கண்ணியமான அந்த 10 நாட்களிலே 10வது நாளிலே நாங்கள் இன்று இருந்து கொண்டிருக்கின்றோம். நேற்றைய தினம் ஒட்டுமொத்த ஹாஜிகளும் அரஃபா பெருவெளியிலே ஒன்று திரண்டு அல்லாஹுடைய அருளை தேடி அவர்கள் எல்லோரும் ரப்பிடத்திலே கையேந்தி அந்த காட்சிகளை நாங்கள் பார்த்தோம். சகோதரர்களே, பெரியவர்களே, ஈமான் உறவுகளே, நோன்பு பெருநாளும் ஹஜ்ஜி பெருநாளும் ஒரு முஸ்லீமுக்குள்ள மிக முக்கியமான உச்சகட்ட சந்தோஷங்கள். இஸ்லாமிய சமூகத்துக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம் இந்த 2 திருநாட்கள். இதிலே மிக முக்கியமாக சகோதரர்களே, திருநாள் என்று பெருநாள் என்று வருகின்ற அந்த நாட்களிலே நாங்கள் தர்மம் செய்ய வேண்டும். உங்களுக்கு முன்னால் வருகின்ற அந்த பாத்திரத்திலே அல்லாஹ்வுக்காக குறைவில்லாமல் அள்ளி போடுங்கள்.
நபிகளாருடைய சுன்னாக்களிலே ஒன்று அது. நபிகளார் உரை நிகழ்த்துவார்கள். பெண்கள் பகுதிக்கு போய் பிலால் ரலியல்லாஹுடைய கையிலே சாய்ந்து கொண்டு தர்மம் செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், நரகத்தில் உங்களை நான் அதிகமாக பார்க்கிறேன் என்று சொல்லுவார்கள். பெண்கள் காதுகளிலே இருந்தவைகளையும் அவருடைய ஆபரணங்களையும் கலட்டி போடுவார்கள் என்ற செய்திகள் எதை சொல்லுது என்று சொன்னால், இந்த நாட்களில் தர்மம் செய்யணும் என்றதை அந்த செய்திகளுக்கு சொல்லுது. இங்கே போடப்படக்கூடிய இந்த தர்மத்தில் குறைவில்லாமல் அல்லாஹ்வுக்காக நீங்கள் வாரி வழங்க வேண்டும். சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த ஈகை திருநாள் என்று ஒன்று, நோன்பு பெருநாள் என்று ஒன்று, தியாக திருநாள் என்று சொல்லக்கூடிய இந்த ஒன்று, இரண்டு திருநாட்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த தியாக திருநாளுக்கு பின்னால் சகோதரர்களே மிகப்பெரிய பாடங்கள், மிகப்பெரிய படிப்பினைகள், கற்பனை அல்ல, நிச்சயமாக இந்த உலகத்தில் நடந்தேறிய உண்மையான வரலாறுகள் இந்த திருநாளோடு சம்பந்தப்பட்டிருப்பதை அடிக்கடி அடிக்கடி ஒவ்வொரு வருடமும் நினைவுபடுத்தப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். சகோதரர்களே, இது ஒரு ஈமானிய குடும்பத்துடைய பின்னணி, இது ஒரு இஹ்லாஸான ஒரு குடும்பத்துடைய பின்னணி. சுப்ஹானல்லாஹ், அகீதா ஆழமாக பதிந்த ஒரு குடும்பத்துடைய பின்னணியை தான் இன்று நாங்கள் ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடுகின்றோம். சுப்ஹானல்லாஹ் சகோதரர்களே, அவருடைய பெயர் ibrahim அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அவர்தான் அந்த குடும்பத்துடைய தலைவர். அல்லாஹு தஆலா அல் குர்ஆன்ல வத்தபி மில்லத ibrahim ஹனீஃபா, நேர்த்தியான தூய்மையான ibrahim அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தை நீங்க பின்பற்றுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்லுவான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லவ்கான மூசா ஹய்யா, மூசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு வாழ்ந்தாலும் எந்த மார்க்கத்தை தான் பின்பற்றுவாங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா லட்சக்கணக்கான நபிமார்கள் இந்த பூமிக்கு அனுப்பி ஒரு நபி அல்லாஹ் சொல்றான், வத்தபி மில்லத்த ibrahim ஹனீஃபா, நீங்க ibrahim நபியோட மார்க்கத்தை பின்பற்றுங்கன்னு அல்லாஹ் சொல்றா இருந்தால் அவர் உண்மையிலே ஒரு நபிமார்கள மிக முக்கியமான சிரேஷ்டமான ஒருவராக இருக்கிறார் என்பதனை அந்த அல் குர்ஆன் வசனம் சொல்றதை நாங்க பார்க்கிறோம். சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த ibrahim அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய முன்மாதிரி என்று அல் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகின்றது. இவர் இந்த உலகத்தில் மிகப்பெரிய முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறார். இவரை போன்ற முன்மாதிரி இன்னும் ஒருத்தர் தான், அவர் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்தில் ரெண்டு பேருக்கிட்ட முன்மாதிரி இருக்கிறதாக அல்லாஹ் சொல்வான். ஒருத்தர் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அடுத்தவர் ibrahim அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அவரில் முன்மாதிரி நிறைய முன்மாதிரியை பார்க்கலாம். முதலாவது ஹத்னா செய்து காட்டியவர் ibrahim அலைஹிஸ்ஸலாம். 80 வயசுல ஹத்னா செய்கிறார். இன்று மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள், மிகப்பெரிய மத குருக்கள் உட்பட நாசா விண்வெளியிலே ஆய்வு செய்பவர்கள், விஞ்ஞானிகள் மட்டுமல்ல வைத்தியர்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் எல்லோரும் ஹத்னா செய்கின்றார்கள். ஏன் தெரியுமா? அதற்கு பின்னால் மிகப்பெரிய தத்துவங்கள் நிறைந்திருப்பதை விஞ்ஞானம் சொல்லுகின்றது. 80 வயதில் ibrahim அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹத்னா செய்தார்கள் என்ற செய்தி நாங்கள் புகாரியில பார்க்கிறோம். உறவுகளே, அவர்ல நிறைய முன்மாதிரிகள். அல்லாஹ் இந்த உலகத்துல ஒரு ரெண்டு பேர் அல்லாஹ் தன்னை கூட்டாளியாக எடுத்துக்கொண்டான். ஒருவர் அல்லாஹ்வோட தூதர், அடுத்தவர் ibrahim அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இத்தஹதல்லாஹ் ibrahim ஹலீலா, அல்லாஹ் ibrahim நபி தன்னை கூட்டாளியாக எடுத்துக்கொண்டான்னு சொல்றார். அவருடைய சிறப்புகள் சொல்லி முடிக்க முடியாதவர்களே. சுப்ஹானல்லாஹ், ஒட்டுமொத்த உலகமும் நிர்வாணமாக, செருப்பணியாதவர்களாக, ஹத்னா செய்யப்படாதவர்களாக ஒன்று சேர்க்கப்படுவோம். ஆண்கள் பெண்களாக. ஹுஃபாத்தன் உராத்தன் உர்லா, செருப்பு போட்டிருக்க மாட்டோம், நிர்வாணமாக வருவோம்.
ஹத்னா செய்திருக்க மாட்டோம். இப்படி ஒன்று சேர்க்கப்படுகின்ற நாள்ல நபிமார்கள் உட்பட அல்லாஹ் தூதர் சொல்றாங்க, இந்த நேரத்துல அவ்வளவுமா யுக்ஸா, முதலாவது ஒரு மனிதருக்கெல்லாம் வெள்ளை வெள்ளையர் ஒரு அழகான ஆடை அணிவிப்பார். அவர் ibrahim அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ரசூலுல்லாஹ் கூட கிடைக்கல. ஒரு நாள் ஒரு மனிதர், யா ஹைரல் பரியா, படைப்புக்குள்ள உன்னதமானவரே, உயர்ந்தவரே, சிரேஷ்டமானவரேண்டு ரசூலுல்லாஹ் புகழ்ந்தார். உண்மையில் அவர் உன்னதமானவர், சிரேஷ்டமானவர், கண்ணியமானவர். அல்லாஹ்வுடைய தூதர் அடக்கத்தோடு சொன்னார், தாக்க ibrahim, அது நான் இல்லப்பா, அது ibrahimனு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா இந்த ibrahim நபிக்குள்ள என்னதான் இருக்குது? சுபஹானல்லாஹ், அவருக்குள்ள என்னதான் இருக்குன்னு போயிட்டு பார்த்தீங்கன்னா கண் கலங்கி கத்தி அழுதுடுவோம், அவ்வளவு அவருக்குள்ள இருக்குது. அவர் ஒரு சமூகம் என்றெல்லாம் சொல்றார். ibrahim என்பவர் ஒரு சமூகம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். எப்படி ஒரு மனிதர் சமூகமாகுவார்? ஒரு தனி மரம் தோப்பாகாது. ஒரு rasmi shahid rasmi shahid தான். நாங்க 10 பேர் 15 பேர் சேர்ந்தா சமூகம். ஒரு ibrahim அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சமூகம் என்றா ஏ தெரியுமா? சமூகமே சேர்ந்து செய்ய வேண்டிய வேலையை கச்சிதமாக, திறமையாக, சிறப்பாக, அறிவுபூர்வமாக செய்து காட்டி உணர்த்தினார் அவர் ibrahim அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். நிறைய முன்மாதிரி அவர்களே, அவர் இருக்கிற முன்மாதிரிகள் நிறைய. ஒன்றை மட்டும் சுருக்கம் உங்களோட நான் பேசிக்கொள்றேன். ibrahim அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த வானத்துக்கு கீழே இந்த பூமிக்கு மேல வந்த நபிமார்கள் மிக சிரேஷ்டமானவர், மிக முக்கியமானவர் என்று குர்ஆன் சொல்லுது. இவர் இந்த சமூகத்துல தௌஹீத் என்கின்ற அந்த நாமத்துக்கு சொந்தக்காரர். அவர்தான் எங்களுக்கு முஸ்லீம் என்று சொல்லிய பெயரை சூட்டியவர். உங்களுக்கு முதலாவது முஸ்லிம் என்ற நாமத்தை சூட்டியவர் அவர் ibrahim அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்று சொல்லி எங்களுக்கு செய்திகளை நாங்க பார்க்கிறோம். ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, இந்த ibrahim அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்த ஒரே ஒரு பாடத்தை மட்டும் சொல்றேன். அவர் தவக்குழுக்கு மிகப்பெரியவர், பொறுப்பு சாட்டுவதில் மிக முக்கியமானவர். அவர்ல எல்லாரும் படிக்க வேண்டிய பிரமாண்டமான பாடம் என்ன தெரியுமா? அகீதாவை ஆழ பதிய வைத்தார். ஒரு தனி மரம் தோப்பாகாது. ஒரு தனி மனிதர் எப்படி அவ்வளோ கையால் செய்யப்பட்டவைகளை உடைத்து தள்ளி தைரியமாக பெரிய கழுத்திலே கோடாரியை கொழுவி மிகப்பெரிய பாடத்தை புகட்டினார். எப்படி? அவருக்கு இருந்த அகீதாட பவர். ஊரே ஒரு பக்கம் தனித்து நின்றார். அல்லாஹ் சொல்றானே, கது கானத் லக்கும் உஸ்வா ஹஸனா ஃபீ ibrahim வல்லதீன ஆமனுமா, திட்டமாக உங்களுக்கு இப்ராஹீமிலும் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரோட இருந்தவங்களையும் பிரமாண்டமான உதாரணம் இருக்குது. அழகிய முன்மாதிரி இருக்கு. உஸ்வா ஹசனா, குத்வா ஹசனா, இது ரெண்டும் இப்ராஹீமிலும் அவரோடு இருந்தவர்களையும் உங்களுக்கு இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். என்ன இருந்துச்சு? சுபஹானல்லாஹ், அவர் அந்த வேலையை செய்து முடித்தார். நீங்க தானே செஞ்சேன்னு சொன்ன கேட்டார்கள். இல்லை இல்லை இல்லை, 3 பொய் சொன்னார். அது ஒன்றுதான், நான் அல்ல, அவங்கள பெரியவன் தான் அந்த வேலையை செஞ்சிருக்கிறான், நான் நோயாளி என்று சொன்னார். தன் மனைவியோடு போன பிரயாணத்தில் ஒரு பொய் சொன்னார். மூணே மூணு பிழைகள். சுபஹான், இந்த உலகத்துல வாழ்ந்த காலத்துல ibrahim நபி சொன்ன மொத்த பொய்கள் 3 இமாம் புகாரி முல்லா பதிவு செய்கிறார். எப்படி? சுபஹானல்லாஹ், அவருக்கு இருந்த தைரியம், அல்லாஹ் மீது இருந்த நம்பிக்கை, அகீதாட நம்பிக்கை அவர் அந்த அளவு கொண்டு வந்துச்சு. அவர் பிறந்தது யாருக்கு? பூசாரியோட மகனாத்தான் பிறந்தார். பூசாரிக்கு மகனாக பிறந்தாரு.
ரப்ப அறிந்தாரு. விண்வெளி நாசா விண்வெளியில் ஆய்வு செய்கிற அளவுக்கு, சந்திர மண்டலத்துல பவரோட வைத்து கால் பதிக்கிற அளவுக்கு திறமையும் அறிவும் ஆற்றலும் உள்ளவனுக்கு, PhD முடிச்சு துக்தூர் உச்சகட்டமாக ஒரு துறையை துறை போக கற்றவனுக்கு படைச்சவன் யாருன்னு அறிய தெரியலன்னு சொன்னா அவன் படிப்புல எந்த பிரயோசனமும் இல்லை. எந்த கேம்பஸுக்கும் போகல, எந்த பல்கலைக்கழகத்துக்கும் போகல, சுயமா யோசிச்சார். பலம்மா ஜன் அலைகில்லை. ஒரு நாள் இரவு மூடிச்சு, ஏன் இந்த மக்கள் இதை வணங்குறாங்க, இதை செய்யறாங்க, இதை செய்யறாங்க, மனசுக்குள்ள ஓடிக்கொண்டே இருந்துச்சு. இரவு மூடிச்சு நட்சத்திரத்தை கண்டார். பலம்மா அல் கௌகப், நட்சத்திரத்தை கண்டார். ஹாதா ரப்பி, இது என் ரப்புன்னு சொன்னார். மறைஞ்சிச்சு, இது என் ரப்பு இல்லைன்றார். சந்திரனை கண்டார், இது என் ரப்புன்னு சொன்னார். மறைஞ்சிச்சு, இது என் ரப்பு இல்லைன்னு சொன்னார். பலம்மா ரஅல் கமர பாசிகத்தன் கால ஹாதா ரப்பி ஹாதா அக்பர். சூரியனை பெண்ணா பெருசா பிரமாண்டமா கண்டாரு. கன்ஃபார்ம் இதுதான் என் கடவுள் அல்லான்னு சொன்னார். அதுவும் மறைந்தது. நிச்சயமாக இன்னி லா உஹிப்புல் ஆஃபிலீன், மறைகின்றவற்றை நான் விரும்ப மாட்டேன், மறைது என் ரப்பாக இருக்க முடியாது என்று சொல்லிட்டு இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபத்தர ஸமாவாத்தி வல் அர்த் ஹனீஃபா முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன். அவர் தான் அந்த வார்த்தையை சொன்னார். நான் என்ற முகத்தை வானம் பூமிகளை படைத்தவனை நோக்கி நான் திருப்புகிறேன், அவனுக்கு எந்தொன்றை நான் இணை வைக்க மாட்டேன், நான் அவனுக்கு கட்டுப்பட்ட முஸ்லிமாவேன் என்று அல்லாஹ்வை சுயமாக யோசித்து அறிந்த மிகப்பெரிய வள்ளல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். என்ன முன்மாதிரி அவர். அந்த அகீதாட பவரை பாருங்க. தனி மனிதனாக நின்று போராடி பிரமாண்டமான நெருப்பு குண்டத்தை மூட்டி தூக்கி போடுற நேரம் இருந்த நம்பிக்கொண்டு மட்டும்தான் ஒன்னால முடிஞ்ச நெருப்புல போடு, பொசுங்கி சாம்பலா போறேன் என்ற ரப்பி இருக்கிறான்ற நம்பிக்கை உலகம் அழியுங்காலம் வரைக்கும் மிகப்பெரிய சான்று இல்லையா அது? தூக்கி போடுற நேரம் நெருப்புக்குள்ள அல்லாஹ் ஓர்டர் போட்டான். ஒவ்வொரு கொள்கை உறவும் விலகிக்குங்க. உங்களோட ஊர்ல நீங்க தனி மனிதனாக நிக்கட்டா, தனி மனிதனாக நீங்க நில்லுங்க, பிரச்சனையே இல்லை. படைச்சவன்ல நம்பிக்கை வச்சு இறங்குங்க, சாதிக்கலையா? எந்த ஹட்டில இருந்தோம் அல்லாஹ் அருள் செய்யட்டும். கிறிஸ்துவாஜியார் வீட்டு ஒரு ஹட்டில தான் இருந்தோம். 40 பிள்ளைகளுக்கு ஒரு அல் குர்ஆன் மத்ரஸா நடத்துறதுக்கு தான் என்ன இஃபாமாஜியார் உஸ்மானான எடுத்துக்கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு இந்த பிரமாண்டமான இடத்துக்கு பின்னால் இருக்கிறது என்ன தெரியுமா? ஆழமான கொள்கை உறுதி மட்டும் உறவுகளே. இங்க ஒரு ஹட்டில இருந்தோம், எங்கெல்லாம் நாடோடி மாதிரி ஓடினோம், எங்க வந்திருக்கிறோம், எப்படி நிற்கிறோம். ஒவ்வொரு ஊருக்கும் இது மிகப்பெரிய உதாரணம். கிட்டடியில நான் வியங்கல் என்ற ஒரு ஊருக்கு ஜும்மாக்கு போனேன். மிம்பர்ல ஏறினேன், வல்லாஹி நான் அழுதுட்டேன், சத்தியமா நான் அழுதுட்டேன். என்ற உரை நடந்துட்டு இருக்குது, பழைய காலத்தை அப்படியே மீட்டி பார்க்கிறேன். நான் அப்படியே சொல்றேன், ஒரு காலம் எங்கட பூமி இப்படி, எங்கட ஊர் இப்படி தான் இருந்துச்சு, நீங்க ஒரு நாள் எழுந்து நிற்பீங்க. சின்ன ஒரு ஹட்டுக்குள்ள ஒரு 15 பேர் 20 பேர் நின்று ஒரு பெரிய ஒரு என்ன நிகழ்வு நடக்குது. இப்ராஹிம் நபி இருக்கிற முன்மாதிரி உறவுகளே, இஹ்லாஸ் மட்டும் இருக்குமா இருந்தால் அல்லாஹ் எங்களை எங்கேயோ கொண்டு போய் வைப்பான்.
சத்தியமாக கொள்கை உறுதி என்பது ibrahim நபியிலிருந்து பெற வேண்டிய மிக பிரமாண்டமான பாடம். ஒவ்வொரு முடுக்கிலும் அல்லாஹ் சத்தியத்தை நுழைய வைத்து விட்டான். ஏகத்துவம் போகாத இடமில்லை என்ற அளவுக்கெல்லாம் ஆக்கி வைத்து விட்டான். ஏ தெரியுமா? தனி மனிதர்கள் நின்று உயிர் கொடுத்து சத்தியத்தை வாழ வைக்கின்றார்கள். ibrahim நபியிலே மிகப்பெரிய பாடம் இருக்கு. அகீதாட உஸ்தாத், உஸ்தாதுல் அகீதா அவர் ibrahim அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எப்படி படிச்சு கொடுத்தாரு? கனவு, நபிகான்ற கனவு வஹி. தண்ட மனைவியும் குழந்தையும் பிரியோனு தூக்கி கொண்டு வந்து பலஸ்தீன பூமியிலிருந்து பல்லாயிரம் கிலோமீட்டர் தாண்டி வந்து விட்டார். குர்ஆன் சொல்லுது இல்லையா? அகீதாட உச்சகட்டத்தை பாருங்க. நான் பட வேண்டிய, நீங்க பெற வேண்டிய பாடம் ஒன்று மட்டும்தான். படைச்சவன் எதை எழுதினாலும் நடந்தே தீரும். உலகமே சேர்ந்தாலும் தரவு மேலா, உலகமே சேர்ந்தாலும் தடுக்கோ மேலா. அதுதான் ibrahim நபி அவருக்கு சொன்ன பாடம். சுப்ஹானல்லாஹ். தன் மனைவிய குழந்தைய, கை குழந்தைய கொண்டு வந்து விடுறார். திரும்பி போற நேரத்தை இமாம் புகாரி எப்படி பதிவு செய்றார் தெரியுமா? மனைவிக்கு விளங்குது, மாப்பிள்ளையோட அசைவு மனைவிக்கு விளங்காட்டி வேலை இல்லையே. கணவன் அசைவு மனைவியோட அசைவு கணவனுக்கு மனைவிக்கு விளங்கணும். ஏன் முகத்தை தூக்கி கொண்டிருக்கிறா, ஏன் இப்படி இருக்கிறா, மாப்பிள்ளைக்கு விளங்கணும், பொம்பளைக்கு விளங்கணும். அவக்கு விளங்குது. யா ibrahim ஐன ததுஹப் வத்தத்ருக்குனா ஃபீ ஹாதல் வாதி லைஸ ஃபீ இன்ஸ் வலா ஷை. ibrahim மாப்பிள்ளை பேரைத்தான் சொல்றா, எங்கப்பா நீங்க போறீங்க? மனிதர்கள் இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒரு வாதி பள்ளத்தாக்குல விட்டுட்டு போறீங்களே, அப்படி விட்டுட்டு போறீங்களான்னு கேட்கிறா. எங்க போறீங்கன்னு கேட்கிறா. பதில் இல்லை. ரெண்டாம் முறை பதில் இல்லை, மூணாம் முறை பதில் இல்லை. பொத்துக்கொண்டு ஆத்திரம் மட்டும் வருது. வஹி இல்லையா, அல்லாஹ் சொன்னது இல்லையா, கொண்டு வந்து விட்டுட்டேன். மூன்றாவது தடவை மனைவி கேட்டா, அல்லாஹ் அமரக பிஹாதா, இப்படி செய்யணும்னு அல்லாஹ்வா சொன்னான். இப்படி சொன்னாராம். இதன் யுதையானா, தைரியமா போங்க, அவன் கைவிட மாட்டான் என்று இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய அகீதா உஸ்தாதிட மனைவி சொன்னாவாம். சுப்ஹானல்லாஹ். அவர் போயிட்டார் உறவுகளே. அல்லாஹ்வுடைய நம்பிக்கை மட்டும் பாருங்க. ibrahim ஒரே ஒரு பாடம் மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்றேன், சொல்றதுக்கு பல நூறு பாடங்கள், இதை மட்டும் விளங்கிட்டு போங்க. அடுத்தது போயாச்சா, ஈச்சம்பழம் தீந்திச்சாம், தண்ணி தீந்திச்சாம். என் குழந்தைக்கு பால் கொடுக்கணுமே, தண்ணி இல்லை என்றதுக்காக சஃபா மலைக்கு ஏறி பார்த்தாவாம், மர்வா ஏறி பார்த்தாவாம். சஃபா மர்வா சஃபா மர்வா 7 தடவைகள் ஓடினாவாம் அன்னை ஹாஜர். 7வது தடவை நின்றாவாம். ஏறி நின்று பார்க்கிற சஃபா யா சஃபா, அஃபே குரல் இருக்கிற ஒரு நிலைமை அங்க இருந்துச்சு. யா சஃபான்னு கத்தினா திரண்டு வருவாங்க மக்கள், இருந்தா வருவாங்க. ஏறி பார்க்கிற அங்க யாருமே இல்லை, இங்க யாருமே இல்லை. ஏழாவது வந்து மர்வால நின்றா. இன்றைக்கு நான் ஓடினா என் haj கூடும், நான் ஓடினா என் உம்ரா கூடும், அது இல்லைண்டா உன் உம்ராவும் இல்லை ஹஜ்ஜும் இல்லை. ஒரு பெண்ணுடைய தியாகத்தை அல்லாஹ் உலகத்துக்கு பறைசாற்றினான். சுபஹானல்லாஹ் சகோதரர்களே, ஏழாவது தடவை வந்து நின்றவ குழந்தைய பார்க்கறதுக்காக ஓடினாவாம். இமாம் புகார் ரஹ்முல்லா சொல்றாங்க, நீரூட்டு குபு குபு குபுன்னு நீரூட்டு வருது. ஜம் ஜம் ரஹ்மல்லாஹ் உம்மை இஸ்மாயில் லவ் தரக்கத் மா ஜம்ஜம் லகானத் ஐன முஹையனா.
அகீதாட நம்பிக்கை, ரப்புட நம்பிக்கை. அன்று மட்டும் அவர் மண்ணை கூட்டாமல் விட்டிருந்தார் லக்கானத் ஐன முஐயனா, சவுதி அரேபியா பெருக்கெடுத்தோடும் நதியாக மாறி இருக்கும் என்று சொன்னார்கள் அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அகீதாட உறுதியுறவுகளே. இது மட்டுமா? நீண்ட இடைவெளிக்கு 2-3 தடவை வந்து போறார். ஓடியா பலம்மா பலக மாஹு சாய், ஓடி ஆடி திரியிற சில அறிவிப்புகளை 13 வயசுல வாராரு வாப்பா. மகனோட உட்கார்ந்து பேசி சிரிச்சிருக்க வேண்டிய வாப்பா புள்ளைய பார்த்தது கேட்ட ஒரு கேள்வி என்ன தெரியுமா? யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹுக ஃபன்துர் மாதா தரா. ஆல்ரெடி கொண்டு வந்து விட்டாரே அல்லாஹ்வோட ஆர்டர். என் தங்கமே, என் தங்க கட்டி, புனைய என் தங்க கட்டி, என் அருமை மகனே, என் தங்கமே, உன்னை அறுத்து பலியிட நான் கனவு கண்டேன்டாண்டு கேட்டு முடிய அகீதா உஸ்தாத் அவரு, அவரோட மனைவி அகீதா உஸ்தாதுட மனைவி அவ சொன்ன ஒரு வார்த்தை, புள்ளன சொன்ன ஒரு வார்த்தை, அவட மகன் அகீதா மனைவி உம்மட மகன். எப்படி அல்லாஹ்வற்றை நம்பிக்கை ஆயிக்கும். உம்மட்ட நான் மஷூரா கேட்டு வாரனே, வாங்க வாப்பா நாங்க ரெண்டு பேரும் போமே, கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோமே. ஒன்றுமே இல்லையாம். யா அபதி ஃபல் மா துமர் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மின சாபிரின். என்ன தங்க வாப்பா, அபத்தின்டா இதுதான். என்ன தங்க வாப்பா, உங்களுக்கு எது ஏவப்பட்டுச்சோ நீங்க தைரியமா செய்யுங்க, உங்களோட மகன் நான் பொறுமையாளர்கள் ஒருவராக இருக்க காண்பீங்கன்னு அவர் சொல்ல புள்ளை எடுத்துக்கொண்டு போறார் மினாவுக்கு. வத்தல்லாஹுல் ஜபீன், மினால ரெண்டு பேரும் போயாச்சு, புள்ளைய அறுக்கிறதுக்கு துணிஞ்சாச்சு. வனாதை வஃபதைனாஹு பிதுபிஹின் அதீம், மகத்தான ஒரு அறுப்பு பிராணி நாங்க கொடுத்தோம். வனாதீனாஹு ஐயா ibrahim, நாங்க அழைத்தோம் இப்ராஹிமே, கத் சத்தக்த ரூயா, கனவை மெய்ப்படுத்திட்டீங்க. இன்னா கதாலிக் நஜிஸ் முஹ்சினீன், நல்லவங்களுக்கு நாங்க இப்படித்தான் கூலியை கொடுப்போம் எல்லாம் சொல்லி இப்ராஹிம் நாங்க சோதிச்சோம். வைதிபுத்தலா ibrahim ரப்பஹு பிகலிமாத்தின் ஃபாத்தம்மஹுன்ன, எத்தனை விஷயத்துல சோதிச்சோம், எல்லாத்திலேயும் அவர் வெற்றி பெற்றார் என்று அல்லாஹ் சொல்லி போட்டுட்டு இதுக்கு மிச்சமேலா எனக்கு உலகத்தொரு கூட்டாளி அவர்தான் ibrahim என்று அல்லாஹ் உற்ற நண்பனாக ibrahim அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆக்கியதை அல் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருது. சுருக்கமா விளங்குங்க சகோதரர்களே, அவர் அகீதாவுடைய போதகர், அல்லாஹ் பற்றி ஆழ்மன நம்பிக்கை, ரப் ஒருவன் என்பதில் உரத்து உரத்து சொன்னவர், உறுதியாக நின்றவர். அன்னை சாராவோடு போனார். எப்படி அகீதா உச்சகட்டம், அன்னை சாராவோடு போனார். மூணாவது பொய் அதுதான். அழகிய பெண்களை அந்த அரசன் எடுத்துக்கொள்றது வளமை. அன்னை சாராவோடு போறான். அவன் அந்த சாரா அலைஹிஸ்ஸலாம், யூசுப் நபி எப்படி ஆண்கள் அழகோ அது மாதிரி சாரா அம்மையார் அழகானவங்களாம். அவளை அவ அடைய நினைக்கிறான். இந்த நேரத்துல அகீதா உஸ்தாதிட மனைவி இல்லையா, அவ சொன்னாவாம், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹும்ம இன் குன்து ஆமன்து பிக், யா அல்லாஹ் நான் உன்னை விசுவாசித்திருப்பது உண்மை என்று சொன்னால், Ibrahim என் கணவர் உன்னுடைய தூதராக நான் ஏற்றிருப்பது உண்மை என்று சொன்னால் ரப்பே இந்த காஃபிரை எனக்கிட்ட நெருங்க விடாதே என்று துவா கேட்டான். இமாம் புகாரி முல்லா பதிவு செய்கிறார். சுப்ஹானல்லாஹ், துவா கேட்கிறார், வலிப்பு நோய் பிடிச்சு கீழே விழுறான். அவன் கையெல்லாம் சூம்பி பேத்து கீழே அப்படியே விழுந்துடுறான். ஆனால் சாரை அம்மையார் அழகு அவனை விடல, மீண்டும் நெருங்குறார். துவா கேட்டா, யா அல்லாஹ் இவன் எனக்கிட்ட நெருக்கிடா, இந்த அதாவது நகம் கூட படல. மூணாவது தடவை எழும்பி சொன்னால், ஒமா அர்சல்தும் இல்ல அலைய ஷைத்தான், ஒரு ஷைத்தான் இல்லையா எனக்கு தந்திக்கிறீங்க, இவளை இப்ராஹிமிட்ட கொடுத்துடுங்கன்னு சொன்ன செய்தி எதை சொல்லு தெரியுமா உறவுகளே? அக்கீதா, அல்லாஹ் பற்றிய நம்பிக்கை மிக முக்கியமானது. அது இப்ராஹிமுடைய பாடம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.